ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சூப்பராக லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறம் கோவங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். இது வந்து சமோசா வாங்கினது கூட ஒரு சட்னி கொடுப்பாங்க, பூண்டு சட்னி, அது போட்டு பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். பவுடர் மாதிரி தான் இருக்கும், அது போட்டு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த கூட்டு வெண்டைக்காய் பொரியல் அதுக்கெல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. அப்புறம் இது கூட சாப்பிட்றதுக்கு வந்து பாசிப்பருப்பு குழம்பு பண்ணியிருக்கேன். அப்புறம் அப்பளம் வந்து சாப்பிடும்போது சூடாக பொரிச்சிக்க வேண்டியதான். அப்புறம் இது கூடவே வந்து இன்னைக்கு குலாப் ஜாமுன் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து இன்னும் சரியாக ஊறலை, இப்போ தான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி அந்த lunch menu. Lunch menu video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.